Hi guys, நான் உங்கள் சோட்டு பாய்.
பாருங்க மக்களே, இன்னைக்கு சூப்பரான சிக்கனை வச்சு சூப்பரான சிக்கன் தந்தூரி செய்ய போறோம். அது எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். சிக்கனை நல்லா கழுவி எடுத்துக்கலாம்.
நல்லா அழிச்சிட்டிங்களா?
அண்ணா சூப்பராக அழிச்சாச்சுண்ணா.
சூப்பராக நல்லா பதமாயிடுச்சு. நல்லா எந்த ஒரு இதுவுமே இல்லை, சூப்பராக அழிச்சிட்டு.
அருமையாக தந்தூரி போட்டு சாப்பிடலாம்ண்ணா.
சிக்கன் கீரல் போட்டுக்கலாம்.
கீரையில் எதுக்கு பாய்?
அப்போதாங்க மசாலா நல்லா பிடிக்கும்.
ஓ, அந்த மசாலா அதில் தான் ஓட்டுங்களா?
மசாலா ஓடுது.
ரைட்,
சிக்கன் நல்லா கீரல் போட்டாச்சு. தம்பி மசாலா சேர்த்துதுங்களா?
சேர்த்துக்கலாங்க பாய்.
ஓகே தம்பி, ஓகே தம்பி. அரை லிட்டர் தயிர் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 20 கிராம் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 20 கிராம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். மிளகு சீரகத்தூள் 20 கிராம் சேர்த்துக்கலாம். 20 கிராம் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். சுவைக்கு தூள் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு லெமன் பழம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம்.
என்னங்க பாய், மொத்த மசாலா ஒன்றா சேர்த்துட்டீங்க?
ஆமாம் ஐயா, மொத்த மசாலா சேர்த்துட்டேன்.
சரிங்க.
இப்போ வந்து நல்லா பெசிய போகிறேன் ஐயா.
அப்படிங்களா?
ஆமாம் ஐயா, ஆமாம் ஐயா, ஆமாம்.
பேசிந்த பிறகு தான் அது பண்ண முடியுமா? சரிங்க பாய், ஓகே பாய். பாய் மசாலாலாம் கலந்தாச்சு பாய்.
சொல்லுங்க ஐயா.
இப்போ என்ன பண்ண போறீங்க?
ஆமாம் ஐயா, அரை மணி நேரம் ஊற வைக்கணும் ஐயா.
சரிங்க, அரை மணி நேரம் ஊற வைக்கணுமா?
அரை மணி நேரம் ஊற வச்சு தந்தூரி வந்து பொரிச்சு எடுக்கணும் ஐயா.
சரிங்க சரிங்க. பொரிச்சு எடுக்கணுமா?
ஆமாம் ஐயா, ஆமாம் ஐயா.
ஓ, பொரிச்சு எடுத்துட்டு தான் தந்தூரி பண்ணுறதுங்களா? சரி பாய், நல்லா டேஸ்ட் வருமா?
ஓகே, சூப்பராக வரும் ஐயா.
ஓகே பாய், சாப்பிட்றலாம், ருசி பார்த்துடலாம்.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கண்ணா பாயோட கை பக்கம் எப்படி இருக்குதுன்னு.
நீ பாய் உடைய கை வாங்கினத்தை
ஊற வச்சலாமா பாய்?
சிக்கன் தந்தூரி பொரிச்சு எடுக்க பாத்திரத்தை வச்சுக்கலாம்.
வச்சலாம் பாய்.
நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துக்கலாம் பாய்.
மசாலா சூப்பராக ஊறி இருக்குதா பாய்?
ஆமாம் தம்பி, ஊற வச்ச சிக்கனை பொரிச்சு எடுத்துக்கலாம்.
பாய் இந்த பக்கம் போதுமா சிக்கனு?
சொல்லுங்க ஐயா. இதுதான் ஐயா பக்குவம்.
இதானா?
இதுதான் தந்தூரி பக்கம், இதுதான்.
இதுதானா?
ஆமாம் ஐயா, எடுத்து.
ஓகே பாய், ஏற்றலாம் பாய். ஒன்று போட்டீங்க, அது எப்படி வாசனை ஃபுல்லாக மணமாகுது.
ஆமாம் தம்பி. அப்படிங்களா?
ஆமாங்க
ஓகே தம்பி.
பாய்.
சொல்லுங்க தம்பி.
எல்லா சிக்கனும் பொரிச்சு ஏத்தாச்சு தந்தூரி.
ஆமாம் தம்பி, ஆமாம் தம்பி.
இப்போ அடுத்தது என்ன பண்ணுவீங்க பாய்?
சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்தலாம் தம்பி.
டேஸ்ட் பார்த்துடலாமா? ஓகே பாய், பார்த்துடலாம் பாய்.
ஓகே ஓகே தம்பி.
டேஸ்ட் பார்த்தலாமாண்ணா?
டேஸ்ட் பார்த்துடலாம்.
ஓகேண்ணா.
ஓகே
பாய், யார் வந்துருக்காங்க தெரியுமா பாய்?
தம்பி. தெரியல தம்பி, சொன்னால் தான் தெரியுங்க.
நம்ம ராணிப்பேட்டை அண்ணன் ஜெய் அண்ணன். இவரு தெரியாது.
ராணிப்பேட்டை ஜெய் அண்ணன்.
ஆமா, இவரு ஆமா பாய், நம்ம தீவிர சப்ஸ்கிரைபர்.
ஓகே, நம்ம ஃபாலோஸா? ஓகே தம்பி, ஓகே தம்பி, சரிங்க தம்பி.
நம்ம எல்லா வீடியோவும் பார்ப்பாரு, எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுவார்.
ஓகே தம்பி,
நம்மக்கிட்ட எப்பவுமே ஃபோன் பண்ணி நான் என்னைக்கு வரட்டேன் என்னைக்கு வரட்டேன்னு கேட்டுனே இருப்பார்.
சரி தம்பி.
இன்னைக்கு தான் அவருக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிது வரத்துக்கு.
ஓகே தம்பி,
கண்டிப்பாக வந்தவொடனே என்ன சொல்லிட்டாருன்னா, எனக்கு தந்தூரி இறக்கி கொடுத்துருங்கன்னு கேட்டார் பாய்.
சரி தம்பி, சரி தம்பி.
அருமையாக நம்ம தந்தூரி செய்து வச்சுட்டோம். அண்ணன் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டோம் பாய்.
அழகை பார்த்துடலாமா?
ஓகே பாய்.
ஓகே தம்பி, சாப்பிடுங்க
சாப்பிடலாமா பாய்? டேஸ்ட் பார்த்துடலாமா?
அண்ணா ஜெயண்ணா, உங்கள் ஆசைப்படியே தந்தூரி ரெடி பண்ணிட்டேண்ணா.
ஓகே. நான் வந்து சேனலை வந்து செல்லில் தான் பார்த்துருந்தேன்.
ஆமாண்ணா
நான் இந்த சந்தர்ப்பம் கிடைக்குமா கிடைக்குமான்னு பார்த்தேன். இன்னைக்கு கிடச்சிச்சு. சோட் பாய் எல்லாரையும் பார்த்துட்டோம்.
ஆமாண்ணா
இன்னைக்கு வந்து மகிழ்ச்சியாக கேட்டேன். தந்தூரி நான் கேட்ட மாதிரியே பண்ணி கொடுத்துட்டார் சோட் பாய்.
ஆமாண்ணா.
டேஸ்ட் பார்க்க போகிறோம்.
டேஸ்ட் பார்த்துட்டு பாய் எப்படி சமைக்கிற சொல்லுங்கண்ணா.
ரைட், ஓகே, சரி, அதை சொல்லிடலாம்.
ஓகே ஐயா, ஓகே.
ஓகேண்ணா, டேஸ்ட் பாருங்கண்ணா, சாப்பிடுங்கண்ணா.
ரைட், ஓகே.
ஆ பண்ணுங்க ஐயா.
அதான் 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 நாக்கு அப்படியே நடனம் ஆடுது. செம்ம டேஸ்ட்டு பாய்.
சொல்லுங்க தம்பி.
சூப்பராக தந்தூரி அருமையாக பண்ணி கொடுத்துட்டீங்க.
ஓகே தம்பி, சாப்பிடுங்க தம்பி.
சூப்பர், ரொம்ப அருமையாக இருக்குது.
ஓகே தம்பி, சாப்பிடுங்க. வேற லெவல்.
பாய், அண்ணன் கேட்ட மாதிரியே தந்தூரி சூப்பராக எண்ணெயில் பொரிச்சு காரசாரமாக பக்கா இறக்கி கொடுத்தீங்க.
சொல்லு தம்பி. ஓகே தம்பி, ஓகே தம்பி.
சூப்பரான டேஸ்ட்ல இருக்குது பாய்.
சரிங்க தம்பி.
வேற லெவல் டேஸ்ட் பாய். என்னண்ணா
ஓகே ஓகே,
சூப்பர், சரியான டேஸ்ட், பக்கா.
வேற லெவல் அண்ணனே சொல்லிட்டாருண்ணா. மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.
பாய்.